இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். 1/12/2025 கார்த்திகை 15 டிசம்பர் ஞாயிற்றுக்கிழமை. இன்று ஏகாதசி, ரேவதி நட்சத்திரம். இன்று சர்வ ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் காலை 6:15லேருந்து 7:15 வரை, மாலை 4:45லேருந்து 5:45 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 1:45லேருந்து 2:45 வரை, மாலை 4:30லிருந்து 8:30 வரை. ராவுகாலம் காலை 7:30லிருந்து 9 மணி வரை. யமகண்டம் காலை 10:30லிருந்து 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சந்தோஷம், ரிஷபம் அனுகூலம், மிதுனம் அன்பு, கடகம் வர்த்தகம், சிம்மம் சிந்தனை, கன்னி பாராட்டு, துலாம் வேகம், விருச்சிகம் சோர்வு, தனுசு சிக்கல், மகரம் மகிழ்ச்சி, கும்பம் அசதி, மீனம் எதிர்ப்பு. இந்த நாள் இனிய நாளாயமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.